Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப ஜூஸியாக, ரொம்ப சீஸியான potato cheese ball செய்ய போகிறோம். செம்ம சூப்பராக வந்துருக்கும். ரொம்ப சீஸியாக, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு அகலமான மிக்சிங் போல் ஒரு அரை கிலோ உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு தோல் எடுத்து வந்து வச்சுருக்கிறேன். இதை வந்து சேர்த்துடலாம். இதை நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் வந்து இந்த இஞ்சி அதெல்லாம் துருவதில் வச்சு துருவும் செஞ்சுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி மேஷ் பண்ணவும் செஞ்சுக்கலாம். நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியான ரெசிபி, 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சீஸியாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்களுக்கு எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஹாலிடேவும் வந்து விட்டாச்சு. நல்லா வந்துட்டு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எந்த அளவுக்கு நல்லா மேஷ் பண்ணி விட்டாச்சு. இப்போ எந்த அளவுக்கு மேஷ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வத்தல் தூள், நீங்கள் காரத்துக்கு மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் வத்தல் தூள் பதிலாக சில்லி ஃப்ளாக்ஸ் கூட சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் சாட் மசாலா. நம்ம சாட் மசாலா சேர்க்கும் போது ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக கரம் மசாலா, அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். ஒரு கால் கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். நம்ம வந்து இந்த பொட்டேட்டோ பால்ஸ்க்கு பிரெட் க்ரம்ஸ் எல்லாமே சேர்ப்பாங்க. நீங்கள் பிரெட் க்ரம்ஸ்லாம் சேர்க்காம வீட்டில் இருக்கிற பொருளை மட்டும் வச்சு ரொம்ப ஈஸியாக 10 நிமிஷத்துல வந்து செய்ய போகிறோம். உங்களுக்கு ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ கொஞ்சமாக வந்து கையில் வந்து எண்ணெய் வந்து தடவிக்கலாம். இப்போ எண்ணெய் தடவிட்டு சின்ன சின்ன பால்ஸாக பிடிச்சி, ரொம்ப சின்னதாகவும் பிடிக்க வேண்டாம், ரொம்ப பெருசாகவும் பிடிக்க வேண்டாம். நம்ம உள்ளே வந்து சீஸ் வேறு வைக்கிறதுனால ரொம்ப சின்னதாக பிடிச்சோம் அப்படின்னா சீஸ் எல்லாமே பொரிக்கும் போது வெளியில் வந்து வந்துடும். இந்த சைஸில் வந்து பிடிச்சிப்போம். நம்ம சீஸ் வச்சு க்ளோஸ் பண்ணும்போது கரெக்டாக வந்திருக்கும். இதே போல் எல்லாத்தையும் ஒன்றை வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். இதை நம்ம சீஸ் வைக்காமலே சின்ன சின்ன பால்ஸாக பிடிச்சி பொரிச்சு எடுத்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா வெளியில் நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம சீஸ் வந்து சேர்க்கும் போது இன்னுமே டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதே போல் எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்துப்போம். இப்போ எல்லாத்தையும் இந்த சைஸில் வந்து உருண்டை பிடிச்சி வந்து வச்சாச்சு. இப்போது ஒரு பாலை வந்து வச்சு இந்த மாதிரி லைட்டாக வந்து இந்த மாதிரி பண்ணிக்குவோம் சீஸ் வைக்கிறதுக்காக. நான் வந்து இந்த மாதிரி மொசரல்லா சீஸை வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை வந்து வச்சுப்போம். வச்சு இந்த மாதிரி ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி விட்டுருவோம். சீஸ் வந்து எங்கேயுமே வெளில தெரியக்கூடாது. கரெக்டாக வந்து நடுவில் வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம நல்லா வந்துட்டு பால் பிடிச்சிப்போம். இந்த சைடில் எதுவும் சீஸ் தெரிகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பொரிக்கும் போது சீஸ் அவ்வளோமே மெல்ட்டாகி அவ்வளோமே வெளியில் வந்து வந்துடும். ஸோ இந்த அளவுக்கு சீஸ் எங்கேயுமே தெரியாத மாதிரி வந்து ரவுண்ட் பண்ணிப்போம்.
நம்ம சீஸை வந்து துருவி போடுறதுக்கு போல் இந்த மாதிரி வந்து ஒரு க்யூபாக கட் பண்ணி வைக்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சீஸியாக வந்துருக்கும். கொஞ்சம் கூட கிராக் எதுவுமே இல்லாமல் நல்லா உருட்டி எடுத்துப்போம். பாருங்கள், இந்த அளவுக்கு. இதே போல் எல்லாத்தையுமே உள்ள சீஸ் வச்சு இந்த மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ எல்லாத்தையுமே சீஸ் வச்சு உருண்டை பிடிச்சி வந்து வச்சாச்சு. இப்போ பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு பண்ணியிருக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒவ்வொரு பாலாக போட்டு பொரிச்சு எடுத்துப்போம். உங்கள் கடையோட அகலத்தை பொறுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. பிரெட் கிரம்ஸ், கார்ன்ஃப்ளவர் எதுலேயுமே டிப் பண்ண வேண்டாம். அப்படியே வந்து போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். நான் வந்து ரெண்டு பேட்சாக வந்து போட்டு பொரிச்சு வந்து எடுக்கிறேன். எண்ணெய் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நம்ம பொரிக்கும் போது ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ஏற்கனவே நம்ம வேக வச்சிருக்க உருளைக்கிழங்குனா ரொம்ப நேரம் வந்துட்டு வேக வைக்கணும் அவசியம் இல்லை. ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைக்காதீங்க, ஃபுல்லாக எண்ணெய் குடிக்கும், உருளைக்கிழங்குமே வந்து உடஞ்சிடும். போட்ட உடனே பரட்டி போடாமல் ஒரு 2 நிமிஷம் கொஞ்சம் வெந்து செட் ஆனதுக்கப்புறம் மெதுவாக பரட்டி போட்டுக்கலாம். இப்போ லைட்டாக வெந்திருக்கும், மெதுவாக பரட்டி போட்டுக்கிடுவோம். பரட்டி போட்டாச்சு. பின் சைடையும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொரிச்சு வந்து எடுத்துப்போம். ரெண்டு சைடு நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ வந்து எடுத்து வந்து வச்சிடலாம். வெளியில் நல்லா கிறிஸ்பியாக, உள்ள நல்லா சாஃப்டாக சீஸியாக இருக்கும். இப்போ மீதி இருக்கிறது இதே போல் வந்து பொரிச்சு வந்து எடுத்துப்போம். இப்போ இதையும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ரெண்டு சைடு நல்லா வந்து பொரிச்சு வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதுவும் ரெண்டு சைடு நல்லா வந்து வெந்து இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. எடுத்து வந்து வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய சீஸ் பொட்டேட்டோ பால்ஸ் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ சுட சுட சர்வ் பண்ணிவிடுவோம். இப்போ நம்மளுடைய சீஸ் பால் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெளியில் நல்லா கிறிஸ்பியாக, உள்ளே நல்லா சாஃப்டாக சீஸியாக அவ்வளோ டேஸ்ட்டாக வந்துருக்கும். நல்லா சுட சுட சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப வந்துட்டு டேஸ்ட்டாக வந்துருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் evening snacks recipes நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.